சார், இப்போ கடைசியா நீங்க பன்னீர்செல்வம் சார், இப்போ செங்கோட்டையன் சார் எல்லாம் சந்திச்சு பேசிருந்தீங்க. அதுக்கப்புறமா இந்த சந்திப்போ இல்ல அதுக்கு தொடர்ந்து பேச்சுவார்த்தையோ இருக்கிற மாதிரியான செயல்முறைகள் வெளியில தெரியல. அடுத்த கட்டமா சசிகலா மேடம் சந்திக்கிறதோ இல்ல அடுத்து என்ன மாதிரியான நடைமுறைகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு?
நாங்கள் தொலைபேசியில ஒருத்தர் ஒருத்தரோட தொடர்புல தான் இருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாக பேசிக்கொண்டுதான் இருக்கோம். அது நீங்க அது முடிவுக்கு வந்த பின்பு சொல்றோம்.
ஏற்கனவே இப்போ தேர்தல் கேட்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாஜக வந்து ஒரு பலம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. திமுக வந்து இப்போ பலமாயிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உங்களை சேர்த்துக்கிறதுக்கு வந்து உங்களுடைய தனி சின்னத்துல போட்டியிட்டா சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்ற பேச்சும் அடிபடுது.
யாரு சேர்த்துக்கிறதுக்கு?
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக சின்னத்துல இவங்களை சேர்த்துக்க முடியாது, தனி சின்னத்துல போட்டியிடுறதுனா இதெல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு.
ஏமா உங்க கேள்வியே தவறுமா. பழனிசாமியே முதலமைச்சரா ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சி ஆரம்பித்ததே பழனிசாமியின் துரோகத்துக்கு எதிராகத்தான். அதனால அவர் தலைமை ஏற்றுக்கொண்டு நாங்கள் செல்வதுங்கிற கேள்வியே கிடையாது. நீங்க தேவையில்லாம அவர் சேர்த்துக்கணுங்கிறத தாண்டி நாங்க சேரவே விரும்பல. அதனால அது அந்த கேள்வியே தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.